அன்பு, துயரம் அல்லது கவலை, கோபம், பயம், சந்தோஷம், வெறுப்புணர்வு, ஆச்சரியம். இதில் ஒருத்தருக்கு ரொம்ப கோபமாகவே வருது, அதிக கோபம் வருது. சில பேருக்கு கோபமே வர்றதில்லை. சில பேர் அன்பு மட்டும்தான் காட்ட தெரியுது, வெறுக்க தெரிய மாட்டேங்குது. சில பேர் வெறுப்பு மட்டுமே காட்டுறாங்க. இப்போ இதை வச்சு தானே நம்ம ஏங்கிட்டு இருக்கோம். அப்போது ஐயா சொல்கிறாங்க, இந்த எமோஷன்ஸ் எல்லாம் நல்ல விஷயம், எல்லா எமோஷன்ஸும் நல்லதுதான் அப்படிங்கிறாங்க. அது எப்படி?
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
வணக்கம். எந்த ஒரு விஷயத்தையும் எளிமையாக, அது கல்வி பாடமாக இருந்தாலும் சரிதான், வாழ்க்கை பாடமாக இருந்தாலும் சரிதான், அதை எளிமையாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது என்றைக்கும் நம்ம மனசில் நீங்காமல் இருக்கும்னு சொல்லலாம். அது என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் எப்போதுமே சொல்கிறது தான். ஸோ எதையுமே எளிமையாக நம்ம வந்து சொல்லவும் தெரியணும், புரிஞ்சுக்கவும் தெரியணும். அப்படி இருக்கும்போது நமக்கு அது வந்து எந்த காலகட்டத்திலையும் அதை வந்து ஒரு தியரியாக படிக்காமல் நம்ம ஞாபகம் வச்சுருப்போம். சரி, எனக்குள்ள ஒரு கேள்வி வந்தது, ஏன் மனிதனுக்கு மனிதன் நம்ம வந்து வேறுபடுறோம், உருவ அமைப்பில் வேறுபடுறோம்? சரி, ஓகே. அதை தாண்டி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதில் வேறுபடுறோம்னு நம்ம ரொம்ப பார்த்தோம்னா எமோஷன்ஸ், இதில் தான் நம்ம வேறுபட்டுட்டு இருக்கோம். சரி, அதுக்காக ஒரு சின்ன முயற்சியாக நான் அதை வந்து எடுத்துக்கிறேன். இதில் வந்து என்னென்னா, இந்த எமோஷன்ஸ் வந்து எப்படின்னா ஒரு வண்ணங்கள் மாதிரி, ஒரு பேசிக்காக ஒரு 6 to 7 emotions இருக்குது. இப்போ வண்ணங்கள் வந்து பேசிக்காக ஒரு 4-5 இருக்கும். சிகப்பு, பச்சை, இது ரெண்டும் கலந்தா இன்னொன்று வரும். அதே மாதிரி தான் எமோஷன்ஸ் ரெண்டு ரெண்டு கலந்தா ஒன்று ஒன்று வரும். ஓகேவா? ஓகே. இதில் இந்த எமோஷன்ஸ்னால தான் வந்துட்டு நமக்கு பிரச்சனைகளும் வருது, சந்தோஷங்களும் வருது, எல்லாமே வருது. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னெல்லாம் எமோஷன்ஸ் நான் பேசிக்காக எழுதியிருக்கேன்னா, மீ, நான், love, sadness, anger, fear, joy, disgust and surprise. அன்பு, துயரம் அல்லது கவலை, கோபம், பயம், சந்தோஷம், வெறுப்புணர்வு, ஆச்சரியம். இதில் ஒருத்தருக்கு ரொம்ப கோபமாகவே வருது, அதிக கோபம் வருது. சில பேருக்கு கோவமே வர்றதில்லை. சில பேர் அன்பு மட்டும்தான் காட்ட தெரியுது, வெறுக்க தெரிய மாட்டேங்குது. சில பேர் வெறுப்பு மட்டுமே காட்டுறாங்க. இப்போ இதை வச்சு தானே நம்ம ஏங்கிட்டு இருக்கோம். அப்போது ஐயா சொல்கிறாங்க, இந்த எமோஷன்ஸ் எல்லாம் நல்ல விஷயம், எல்லா எமோஷன்ஸும் நல்லதுதான் அப்படிங்கிறாங்க. அது எப்படி? ஒருத்தங்க கோவமா இருக்காங்க, ரொம்ப கோவம் காட்டுறாங்கன்னா அது தப்பு தானே, அதே இது ரொம்ப கவலையா இருக்காங்கன்னா அதுவும் தப்பு தானே அப்படின்னு நமக்கு தோணும்ல. சரி, இப்போ நான் உங்ககிட்ட எல்லார்ட்டையும் ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ நம்ம வந்து ஒரு வண்டியில் போகிறோம். பெங்களூர்லேருந்து நான் இப்போ வந்து மும்பை போகணுன்னு வச்சுக்கோங்க. நான் கார் டிரைவ் பண்ணிட்டு போகிறேன். அப்போ அந்த இடத்துல வந்து எனக்கு வந்து நிறைய சைன் போர்டு காட்டுது. ஸ்ட்ரெயிட்டாக போங்க, இந்த இடத்துல லெஃப்ட் திரும்புங்க, இந்த இடத்துல ரைட்டு திரும்புங்க அப்படிலாம் வந்து எனக்கு வந்து சைன் போர்ட்ஸ் காட்டுது. இப்போது நான் வண்டியை நிறுத்தி, நீ எதுக்கு இந்த இடத்துக்கு, நான் மும்பை போகிறதுக்கு நீ எதுக்கு இப்போ எனக்கு ஸ்ட்ரெயிட்டாக நான் இதை காட்டுறேன், ஏன் அந்த இடத்துல வளையணும்னு நீங்கள் கேட்பீங்களா? கேட்க மாட்டோம்ல. அதே மாதிரி தான் இது எல்லாமே நமக்கு தேவையான விஷயங்களை கொண்டு கொடுக்குற சிக்னல்ஸ் மாதிரி. சிக்னல்ஸ் தான், ஓகேவா? உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிற சிக்னல் இவ்வளவும் இருக்குது. இதில் வந்து இது வேண்டாம், இது வேணும், இது இருக்கணும், இதில் நிறைய நேரம் நான் இருக்கணும், இதில் கம்மியாக இருக்கணும் அப்படியெல்லாம் நினைக்கவே முடியாது. எதுவுமே நிலைச்சு நிற்காது, எல்லாமே ஓடிடும். ஓகேவா? சரி, இப்போ உங்கள் மனசுக்குள்ள வேற வேற இதெல்லாம் வரலாம். கில்ட்டு நீங்கள் சொல்லவே இல்லையே, ஜெலசி சொல்லவே இல்லையே, பொறாமை, குற்ற உணர்வு இதெல்லாம் சொல்லவே இல்லையே வரும் வரும் வரும். அது எல்லாமே இது ரெண்டு ரெண்டாக நம்ம கிளப் பண்ணும்போது, பிளெண்ட் பண்ணும்போது நமக்கு வரக்கூடிய இது. சரி, அப்போ இந்த இதில் நம்ம என்ன பார்த்துக்கிட்டோம்னா, இந்த எமோஷன்ஸ் எல்லாமே நல்ல எமோஷன்ஸ் தான். அதுலேயும் இப்போ அடுத்து வர்றதில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த எமோஷன், இந்த சிக்னலை எப்படி யூஸ் பண்ணி நம்ம ஊருக்கு போய் சேரணும், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிற ஒரு விஷயம், புரிஞ்சுக்கிற விஷயம், இந்த எமோஷன்ஸ் எல்லாமே நல்ல எமோஷன்ஸ். அதை வந்து பிரித்து பார்க்க வேண்டிய தேவையில்லை. அது எப்படி வந்து ஒரு சைன் போர்டு காட்டுறமே தான், எல்லாமே நமக்கு உதவுறதுக்கு மட்டும்தான் வருதே தவிர நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்கு வர்றதில்லை. இதில் வந்து கொஞ்சம் கூட கொஞ்சம் குறைய வரும்போது சில பிரச்சனைகள் வருது. இருந்தாலும் அதை எப்படி ஆக்கப்பூர்வமான ஒரு செயலாக மாற்றலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி.
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.